அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முக்கிய கல்வி திட்டங்கள் அது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டுகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு இருபது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் என்ன பாருங்கள், டால்டன் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. டால்டன் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. டால்டன் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இரண்டாவது வினா, தமிழ்நாட்டில் ஞானத்தந்தை திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் ஞானத்தந்தை திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மூன்றாவது வினா, மெக்காலேவின் குறிப்புகள் வெளியிடப்பட்ட ஆண்டு. மெக்காலேவின் குறிப்புகள் வெளியிடப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு. மெக்காலே கல்வி குறிப்பு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு. நாலாவது வினா, சாப்ரு கமிட்டி எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? சாப்ரு கமிட்டி எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. சாப்ரு கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஐந்தாவது வினா, ஹண்டர் கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஹண்டர் கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஹண்டர் கமிஷன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆறாவது வினா, பட்லர் சட்டம் தோன்றிய ஆண்டு. பட்லர் சட்டம் தோன்றிய ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. பட்லர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஏழாவது வினா, ரூசோ எமிலி என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு. ரூசோ எமிலி என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. எட்டாவது வினா, ஊட்டறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? சார்லஸ் உட்கல்வி அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஒன்பதாவது வினா, தாரசந்த் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. தாரசந்த் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பத்தாவது வினா, இடைநிலை கல்வி கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. இடைநிலை கல்வி கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தஞ்சு வரை. பதினோராவது வினா, தமிழ்நாட்டில் மேல்நிலை கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் மேல்நிலை கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. தமிழ்நாட்டில் மேல்நிலை கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பன்னெண்டாவது வினா, யுனிசெஃப் நிறுவப்பட்ட ஆண்டு. யுனிசெஃப் நிறுவப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. யுனிசெஃப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பதிமூன்றாவது வினா, டாக்டர் ராஜம்மாள் பி தேவதாஸ் கல்விக்குழு எந்த ஆண்டு? டாக்டர் ராஜம்மாள் பி தேவதாஸ் கல்விக்குழு எந்த ஆண்டு? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. பதினாலாவது வினா, கோத்தாரி கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. கோத்தாரி கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. கோத்தாரி கல்விக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. பதினஞ்சாவது வினா, பேராசிரியர் யஷ்பால் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. பேராசிரியர் யஷ்பால் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பதினாறாவது வினா, பல்கலைக்கழக கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. பல்கலைக்கழக கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பல்கலைக்கழக கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பதினேழாவது வினா, நாட்டு நலப்பணி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. நாட்டு நலப்பணி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. நாட்டு நலப்பணி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. பதினெட்டாவது வினா, தேசிய மாணவர் படை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. தேசிய மாணவர் படை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. தேசிய மாணவர் படை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பத்தொன்பதாவது வினா, தேசிய கல்வியியல் வார்தா திட்டம் வெளியிடப்பட்ட ஆண்டு. தேசிய கல்வியியல் வார்தா திட்டம் வெளியிடப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. தேசிய கல்வியியல் வார்தா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. கடைசி வினா, கல்விக்கான தேசிய கொள்கை சிபாரிசு செய்யப்பட்ட ஆண்டு.
சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. அடுத்தது புதிய தேசிய கல்விக் கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அது திருத்தப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, நீங்கள் நம்ம PGTRB TNTET அவங்களுக்காக முக்கிய கல்வி திட்டங்கள் மற்றும் ஆண்டுகள் பற்றி முக்கியமாக இது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.